காங்கிரசின் மூத்த தலைவரான ராகுல் காந்தி இன்று மாலை 5 மணிக்கு செய்தியாளர்களை சந்திக்கிறார். இந்த செய்தியாளர் சந்திப்பு என்பது ஒரு பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று இந்திய கூட்டணி கட்சி தலைவர்களின் கூட்டம் நடைபெற்ற பிறகு அங்கு எடுக்கப்பட்ட முடிவுகளை மல்லிகார்ஜுன கார்கே மட்டும்தான் செய்தியாளர் சந்தித்து தெரிவித்திருந்தார். இந்த நிலையில்தான் இன்று மாலை 5 மணிக்கு ராகுல் காந்தி செய்தியாளரை சந்திக்கிறார். குறிப்பாக இதில் இரண்டு விஷயம் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஒன்று, அவர் மக்களவை தேர்தலில் 2 தொகுதிகளில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறார். வயநாடு மற்றும் ரேபரேலி இரு தொகுதிகளிலும் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த இரு தொகுதிகளில் ஏதோ ஒரு தொகுதி, எந்த தொகுதியை அவர் தக்க வைத்துக் கொள்வார், எந்த தொகுதியில் அவர் ராஜினாமா செய்வார் என்பது அறிவிக்கப்படலாம் இந்த செய்தியாளர் சந்திப்பில் என எதிர்பார்ப்பு இருக்கிறது. இரண்டாவதாக, தொடர்ந்து இந்த 2 நாட்களாக எதிர்க்கட்சி தலைவர் பதவியை ராகுல் காந்தி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என காங்கிரஸ் தலைவர்கள் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். இது குறித்தும் ஏதேனும் அவர் தெரிவிப்பாரா என்ற ஒரு எதிர்பார்ப்பு நிலவுகிறது. இதை தவிர இந்திய கூட்டணி அந்த சம்பந்தமாக அல்லது நேற்று பேசிய அந்த தகவல்கள் மற்றும் அங்கு நடந்த நிகழ்வுகள் குறித்தும் அவர் செய்தியாளர்களிடம் பகிர்ந்து கொள்வாரா என்றும் ஒரு எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. இந்த நிலையில்தான் வருகின்ற ஜூன் 8ஆம் தேதி காங்கிரஸ் செயற்குழு கூட இருக்கிறது. அதாவது குறிப்பாக இந்த எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சியாக காங்கிரஸ் இருக்கிறது. கிட்டத்தட்ட 99 எம்பிக்களை எடுத்து காங்கிரஸ் கட்சி இரண்டாவது பெரிய கட்சியாக நாடாளுமன்றத்தில் இருப்பதால் அவர்கள்தான் எதிர்கட்சி தலைவரை தேர்ந்தெடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார்கள். எனவே இந்த எதிர்கட்சி தலைவர் யார் என்பதை தேர்ந்தெடுப்பதற்காக ஜூன் 8ஆம் தேதி காலை 11 மணிக்கு காங்கிரசின் தலைமை அலுவலகத்தில் இந்த செயற்குழுவானது கூட இருக்கிறது. இந்த எதிர்கட்சி தலைவர் பதவிக்கு ஏற்கனவே இந்த காங்கிரசின் மூத்த தலைவர் ராகுல் காந்தி, தற்போது தேசிய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் சசி தரூர், தருண் கோகாய் ஆகியோரின் பெயர்கள் பரிசீலிக்கப்பட்டு வந்தாலும் முன்ன ராகுல் காந்திக்கே அதிக வாய்ப்பு இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. ஒருவேளை ராகுல் காந்தி அதை ஏற்றுக் கொள்வாரா அல்லது வேறு தலைவர்களுக்கு எதிர்க்கட்சி தலைவர் பதவி கொடுப்பாரா என்பது செயற்குழு கூட்டத்தில் தான் தெரியப்படும். ஒருவேளை இன்று மாலை அவர் சந்திக்கக்கூடிய அந்த செய்தியாளர் சந்திப்பிலே கூட இது குறித்து ஒரு தகவல்கள் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொடர்ந்து அடுத்தடுத்த மாற்றங்கள், அடுத்தடுத்த தகவல்கள் வெளியாகி இருக்கிற சூழ்நிலையில் தற்போது இந்திய கூட்டணியின் அந்த தலைமையேற்றி நடத்தி கொண்டிருக்கிற ராகுல் காந்தி செய்தியாளரின் சந்திப்பு என்பது மீண்டும் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது.